விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா உள்ளிட்ட அனைவரையும் எம் பள்ளியின் சார்பாகவும் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாகவும் இப்பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாகவும் இப்பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு சார்பாகவும் மற்றும் மாணவ மாணவிகளின் சார்பாகவும் வருக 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 என இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வரவேற்கிறேன்.
அகன்ற பூமியும் தனக்காக சுழலுவதில்லை, மரங்கள் தனக்காக காய்ப்பதில்லை, வீசும் காற்றும் தனக்காக வீசுவதை போல் சுய நலமும் சுய வாழ்வும் என வாழாமல் மக்கள் பொதுநலம் ஒன்றே வாழ்ந்து கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு anniyur siva அவர்களையும் மற்றும் ஒன்றிய சேர்மன் அவர்களையும் சிறப்புரையாற்ற
வழங்க இருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்கி பேருரை நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிற நம்முடைய மாவட்ட கல்வி அலுவலர் இளமதி அவர்களே, காலையில விக்கிரவாண்டியிலிருந்து இப்ப இன்று 3 பள்ளிகளில் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற அருமை சகோதரர் DI Veeramani அவர்களே, நிகழ்ச்சியை சிறப்பாகவும் சிக்கனமாகவும் செய்திருக்கிற நம்முடைய தலைமை ஆசிரியர் சுசிலா அவர்களே, நீங்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று மிக வேகமாக வந்திருக்கிறோம். காலையிலே முதன் முதலாக விக்கிரவாண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியிலே இந்த விலையில்லா மிதிவண்டியை மாணவர்களுக்கு கொடுத்துவிட்டு மிக சுருக்கமான ஒரு கருத்தை சொல்லி நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் விடைபெற்று சென்றார்கள். நானும் ஒரு அரசு பள்ளியில் பயின்றிருக்கிறேன். நம்முடைய அண்ணன் ஜெயச்சந்திரனும் அரசு பள்ளியில் தான் பயின்றார். பக்கத்தில் வேண்டுமானாலும் விளையாடி கொள்ளலாம், ஆனால் படிக்கிற காலத்திலே தான் படிக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு சொல்கிறார்கள். அதே போல ஏழை கிராமத்திலிருந்து வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்திலே கல்லூரியிலே மாதம் 1000 ரூபாயும், புதுமை பெண் என்ற திட்டத்திலே கல்லூரியிலே படிக்கிற பெண்ணுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற முத்தாய்ப்பான திட்டத்தை இந்தியாவிலே கொண்டு வந்திருக்கிற ஒரே முதல்வர்.